நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து தெய்வீக சாயல் புதுப்பிக்கப்பட்டது என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். எபேசியர் நாலு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. மனிதருக்குள் தெய்வீக சாயலை மறுசீரமைக்கும் திட்டத்தில் பரிசுத்த ஆவியானவர் மனித மனங்களில் அசைவாடி கிறிஸ்துவின் பிரசன்னமாக அவர்களிடத்தில் தங்கி மனித குணத்தின் மீது வனையும் ஏதுகரமாக செயல்பட வேண்டும் என்று வழங்கப்பட்டார். சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதில் மனிதர்கள் கிறிஸ்துவின் கிருபையை பெறுகிறவர்களாக மாறுகின்றனர். பரிசுத்தமாக்கப்பட்ட தங்களது மனித ஆற்றலை கிறிஸ்து ஈடுபட்டிருந்த பணிக்கு அர்ப்பணித்து மனிதர்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாக மாறுகின்றனர். மனிதர்களை தேவனுக்காக ஏதுகரங்களாக உருவாக்கவே தெய்வீக சத்தியமானது மிக தெளிவாக அவர்களுடைய புரிந்து கொள்ளுதலுக்கு கொண்டு வரப்படுகிறது. ஆனால் இந்த நோக்கத்திற்கு நீங்கள் பதிலளித்து விட்டீர்களா? தெய்வீக சத்தியத்தின் வெளிச்சத்தை பரவச் செய்வதில், விலையேற பெற்ற சத்திய முத்துக்களை எவ்விடத்திற்கும் கொண்டு செல்வதில் தேவனுடைய வடிவமைப்பை நிறைவேற்றி விட்டீர்களா என்று சபையிடம் நான் விசாரிக்க விரும்புகிறேன். கிறிஸ்துவின் சபையை தேவதூதர்கள் நோக்கி பார்க்கும்போது ஒழுக்க சீர்கேட்டின் இருளில் இருக்கும் உலகத்திற்கு சத்தியத்தின் வெளிச்சத்தை கொடுக்க வேண்டியவர்களுடைய, அதாவது தங்களை கிறிஸ்துவின் பின்னடியார்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களுடைய செயல் எவ்வளவு தாமதமாக இருக்கிறது என்பதை அவர்கள் பார்க்கும்போது அவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கும்? சிலுவையே எல்லாவற்றையும் தன்னிடமாக கவர்ந்திழுக்கும் மாபெரும் மையம் என்பது பரலோக அறிவு ஜீவிகளுக்கு தெரியும். மேலும் சிலுவையின் மூலமாகத்தான் விழுந்து போன மனிதன் பாவ நிவர்த்தியை பெற்று தேவனுடனான ஓர் ஐக்கியத்திற்குள் கொண்டு வரப்பட முடியும் என்றும் அவர்களுக்கு தெரியும். கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பதாக உரிமை கோரும் நீங்கள் தேவனுடைய இரட்சிப்பை இருளில் இருப்பவர்களுக்கு அறிவிப்பதை காண பரலோக சங்கங்கள் உங்களை கவனித்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்த ஆவியானவர் வழங்கப்படுவதன் முக்கியத்துவத்தை நீங்கள் அறிவிப்பதை காண பார்த்து கொண்டிருக்கின்றன. பாவத்தினால் சீர்கெட்டு கரைப்படிந்த மனித மனங்கள் இந்த தெய்வீக அமைப்பினுடைய செயல்பாட்டின் மூலம் சாத்தானின் வெளிப்பாடுகள் மற்றும் பொய்களிலிருந்து மயக்கம் தெளிந்து தங்களுடைய ஒரே நம்பிக்கையாகிய கிறிஸ்துவிடம், தங்கள் சொந்த இரட்சகரிடம் எவ்வாறு திரும்புகின்றன என்பதையும் பார்த்து கொண்டிருக்கின்றன. நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். யோவான் பதினைந்து பதினாறு என்று கிறிஸ்து கூறுகிறார். இந்த வரிகளை வாசிக்கும் அனைவரையும் கிறிஸ்துவின் ஸ்தானாபதியாக இன்று எண்ணப்படும் அளவும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். எபிரேயர் நாலு ஏழு. ஒரு கணம் கூட தாமதிக்காமல் நான் கிறிஸ்துவுக்கு என்னவாக இருக்கிறேன், கிறிஸ்து எனக்கு என்னவாக இருக்கிறார், என் வேலை என்ன, நான் கொடுக்கும் கனியின் குணாதிசயம் என்ன என்பவைகளை தீவிரமாக ஆராயுங்கள். ஆமேன்.